கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் எனது அன்பின் நல்வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பகலின் குளிர்ச்சியான நாளின் தியான வசனம் லூக்கா எழுதின சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம் 40ஆம் வசனம். சூரியன் அஸ்தமித்த போது ஜனங்கள் எல்லாரும் தங்களுக்குள்ளே பல பல வியாதிகளால் வருத்தப்பட்டவர்களை அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள். அவர்கள் ஒவ்வொருவர் மேலும் அவர் தம்முடைய கைகளை வைத்து அவர்களை சொஸ்தமாக்கினார். அவரவர் வீட்டிலுள்ள வியாதியஸ்தர்களை ஆர்வமாய் கொண்டு சென்றார்கள் என்று எழுதப்படவில்லை. மாலை பொழுதிலே ஊர் மக்கள் யாரானாலும் அவர்கள் எந்த வியாதிகளில் வருத்தப்பட்டாலும் அவர்களை சுமந்து இயேசுவிடம் கொண்டு வந்தார்கள் என்று நாம் பார்க்கின்றோம். இயேசு பொறுமையாக ஒவ்வொருவர் மேலும் தன்னுடைய கைகளை வைத்தார். யார் மேலெல்லாம் அவர் கை பட்டதோ அவர்களுக்கெல்லாம் சுகம் கிடைத்தது என்று நாம் பார்க்கின்றோம். யார் வியாதியாய் இருக்கிறார்கள் என்று ஒருவருக்கொருவர் கண்டுபிடித்து மக்களிடம் கரிசனை கொண்டு அவர்களை சுமந்து கொண்டு இயேசுவிடம் கொண்டு வந்து அவர் தமது கைகளை அவர்கள் மேல் வைக்க உதவி செய்கிறார்கள். இதுவும் ஒரு விதமான ஊழியமே. இப்படித்தான் ஒரு கிராமத்தில் ஞாயிற்றுக்கிழமை தோறும் விசேஷித்த ஆராதனை நடந்து கொண்டே இருக்கும். அந்த கிராமத்திலுள்ள ஒருவர் நடக்க முடியாமல் சுகவீனத்தோடு வீட்டில் படுத்திருக்கும் பல ஏழைகளை தன் சுய வாகனத்தின் மேல் ஏற்றி ஆலயத்திலே அவர்கள் கையை பிடித்து நடக்க வைத்து இருக்கையில் அமர்ந்து ஆராதிக்கச் செய்வார். அப்படி அவர் ஞாயிறு தோறும் செய்து கொண்டே இருக்கிறார். இன்றைக்கு பலரும் சுகம் பெற்று ஆண்டவரை ஆராதிக்கின்றனர். இயேசுவின் காலத்திலேயே மக்கள் முடியாதவர்களை சுமந்து கொண்டு வந்து இயேசு தொடும்படி செய்திருக்கிறார்கள். இதை கேட்டு கொண்டிருக்கிற அன்பானவர்களே, இன்றைக்கு நாம் இருக்கிற இடங்களிலே யாரெல்லாம் சுகவீனமாய் இருக்கிறார்கள் என்று விசாரிக்கிறோமா? அவர்களை ஜெபத்தின் மூலமாகவோ மற்றெந்த வழிகளினாலும் ஆண்டவரண்டை கொண்டு செல்லுகிறோமா? அவர்கள் சுகமடைவதற்கு நாம் ஒரு வழிகாட்டியாகவும் அந்த ஆத்துமா ஆண்டவரண்டை வரவும் நாம் வழிகாட்டியாக இருக்கிறோமா என்பதை சிந்தித்து பார்ப்போம். அன்பானவர்களே, பலவீனமானவர்கள், கஷ்டப்பட்டவர்கள், வசதி குறைவானவர்களை எல்லாம் கூட்டி சேர்ப்பதிலும் அவர்களை இயேசுவண்டை கொண்டு வருவதிலும் கிறிஸ்தவம் வளர்கிறது. ஆதி மிஷினரிகள் இப்படித்தான் நம்மை நேசித்து பல நன்மைகள் செய்து இந்த கிறிஸ்தவத்தை இவ்வளவு பெரியதாக வளர்த்திருக்கிறார்கள். நாமும் அருகில் உள்ள வியாதியஸ்தர்கள், பலவீனமானவர்கள் மீது கரிசனை கொண்டு ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள அவர்களுக்கும் உதவி செய்வோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். அன்பின் ஆண்டவரே, இந்த அருமையான நல்ல நாளுக்காக நன்றி செலுத்துகிறேன். இப்பொழுதும் இதை கேட்டு கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகள் யாவரும் தனக்கு அருகில் உள்ள வியாதியஸ்தர்களை விசாரிக்கவும் அவர்களை உம்மண்டை வழி நடத்தவும் உதவி செய்தருளும். இயேசு கிறிஸ்து நிமித்தம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.